Hi friends, இன்னைக்கு நம்ம Canada ல உள்ள Grocery Storesல ப்ரைசஸ்லாம் எப்படி இருக்கும், எந்த ஸ்டோர்ஸ்ல என்ன வாங்கலாம்னு டீடைல்டா பார்க்கலாம். ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் நியூ இமிகிரண்ட்ஸ்க்கு கண்டிப்பா இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. Canada ல யூஸ்வலாவே Grocery prices ரொம்ப எக்ஸ்பென்சிவா தாங்க இருக்கும். இதுக்கு மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தோம்னா, யூஎஸ்ல இருந்து most of the food items import பண்றதுனால தான். Canada ரொம்ப பெரிய நாடுங்கிறதுனால சப்ளை செயின் காஸ்ட் ரொம்பவே அதிகம். அந்த காஸ்ட் எல்லாமே கன்சியூமர்ஸ் வாங்குற கிராசரிஸ்ல தான் ரிஃப்ளெக்ட் ஆகுது. இருந்தாலும் இந்த சிச்சுவேஷன்லயும் நீங்க ஒரு சில ஸ்டோர்ஸ்ல ஷாப் பண்ணி காசை சேமிக்கலாம்.
எப்போதுமே Shopping பண்றதுக்கு முன்னாடி நெக்ஸ்ட் வீக் என்ன குக் பண்ண போறீங்க அண்ட் அதுக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் தேவைன்னு லிஸ்ட் அவுட் பண்ணிக்கோங்க. லிஸ்ட் கிரியேட் பண்றதுக்கு லிஸ்டோனிக் மாதிரியான ஆப் நீங்க யூஸ் பண்ணலாம். எந்த ஸ்டோர்ஸ்ல என்ன ப்ராடக்ட் சீப்பா இருக்கும்னு கம்பேர் பண்ண ஃபிளிப் ஆப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நீங்க ஏர்லியரா லிஸ்ட் பண்ண ஐட்டம்ஸ் எந்த ஸ்டோர்ஸ்ல இருக்குன்னு பார்த்து வச்சுட்டு ஷாப் பண்ண போனீங்கன்னா கண்டிப்பா நீங்க நிறைய மணி Save பண்ணலாம்.
ரொம்ப பேசிக்கான Grocery ஐட்டம்ஸ், உதாரணத்துக்கு bread, milk, eggs, fruits and vegetables மாதிரியான ஐட்டம்ஸை நீங்க ஃபுட் பேசிக், நோ ஃப்ரில்ஸ், வால்மார்ட் போன்ற ஷாப்ஸ்ல சீப்பா வாங்கலாம். வால்மார்ட் மாதிரி ஸ்டோர்ஸ்ல பிரைஸ் மேட்சும் பண்ணுவாங்க. அதாவது வேற ஏதாச்சும் ஸ்டோர்ல அந்த பர்டிகுலர் ஐட்டம் கம்மி விலையில கிடைக்குதுன்னு காட்டுனா அதே விலைக்கே வால்மார்ட்ல மேட்ச் பண்ணி கொடுப்பாங்க. அதே நீங்க லாங்கோஸ், ஃபார்டினோஸ், மெட்ரோ, ரபா, ஃபார்ம் பாய் மாதிரி ஸ்டோர்ஸ்ல ஷாப் பண்ணீங்கன்னா காசு சேமிக்க முடியாது.
உங்க ஃபேமிலியில நாலு பேருக்கு மேல இருந்தா கண்டிப்பா காஸ்ட்கோல ஷாப் பண்ணுங்க. அங்க எல்லாமே பல்க் குவான்டிட்டியில நீங்க வாங்கலாம். காஸ்ட்கோல வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், உங்களுக்கு தேவையான ட்ரெஸ், ஹோம் ஐட்டம்ஸ் எல்லாமே நீங்க அங்க குவாலிட்டியா வாங்கலாம். இயர்லி மெம்பர்ஷிப் இருந்தா மட்டும்தான் நீங்க இந்த ஸ்டோர்ல ஷாப் பண்ண முடியும். பட் ஃபேமிலிக்கு இந்த பிளேஸ் வர்த்தா இருக்குங்க. இங்க ஒரு போனஸ் என்னன்னா, ஷாப் பண்ணி நீங்க டயர்ட் ஆகாம இருக்க அப்பப்போ சாம்பிள் ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்க. அதையும் சாப்பிட்டுக்கிட்டே நீங்க ஷாப் பண்ணலாம். ப்ரோ டிப், உங்க லிஸ்ட்ல என்ன இருக்கோ அதை மட்டும் வாங்குனீங்கன்னா நல்லது. ஏன்னா இங்க பாக்குற எல்லாத்தையும் வாங்கணும்னு தோணும். அது மைனஸ்.
டாலரமா போன்ற ஸ்டோர்ஸ்ல நீங்க ஹவுஸ் கிளீனிங் ஐட்டம்ஸ் ரொம்பவே சீப்பா வாங்கலாம். இந்த பிளேஸ் எப்போதுமே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு one of the most favourite பிளேஸ்னே சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ அஃபோர்டபுளா இருக்கும். நீங்க எந்த ஸ்டோர்ஸ்ல ஷாப் பண்ணுவீங்கன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க. எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல இதே மாதிரி நிறைய இன்ஃபோவோட கண்டிப்பா சந்திக்கிறோம்.